ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு அப்புறம் சில்வர் இதோட ரேட் என்ன, இன்றைக்கி நிலவரப்படி இதோட ரேட் என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சில்வர். சில்வர் வந்து ஒரு கிராமோட விலை நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு சேல் பண்ணுறாங்க. அதுவே ஒரு கிலோவுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா வரையும் வந்துருச்சு. இந்த வெள்ளி வந்து ஒரு வாரத்தில் எவ்வளோ ரேட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி மூணாயிரரூவா வரையும் இந்த ஒரு வாரத்தில் மட்டுமே அதிகரிச்சிருக்கு. இது ரொம்ப அதிகமான விலை தான். இதுவே இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்ப்போம். ஒரு கிராம் தங்கத்தோட விலை வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா. அதுவே எட்டு கிராம், அதாவது ஒரு பவுனோட விலை வந்து ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா வரையும் வந்துருச்சு. இது வந்து ஒரு வாரத்தில் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாயிரத்தி எட்நூறுரூவா வரையும் தங்கம் வந்து விலை ஏறிடுச்சு, இறங்க கிடையாது. தங்கத்தோட விலையோட கம்பேர் பண்ணுறப்ப வெள்ளியும் அதே ஸ்பீடுக்கு தான் வந்துகிட்ருக்கு. அதுவே அரை பவுன் தங்கத்தோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா வரையும் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலலாம் ஒரு பவுனோட விலை வந்து அறுபதாயிரரூபா, இல்லை அதுலேருந்து எண்பதாயிரரூபா வரையும் தான் இருந்துச்சு. வருஷத்துக்கு ரெண்டாயிரரூபா இல்லை மூவாயிரரூபா தான் ஏற்றுவாங்க. ஆனால் இப்போ வரலாறுல இல்லாத அளவுக்கு தங்கம் அப்புறம் வெள்ளியோட விலை ரொம்பவே அதிகமாயிருச்சு. கோல்டு வந்து வாரத்துக்கு நாலாயிரத்தி எட்நூறுரூவா வரை இன்க்ரீஸ் ஆயிருச்சு. சில்வர் வந்து வாரத்துக்கு இருபத்தி மூணாயிரரூபா வரையும் ஏறிடுச்சு. ரெண்டு வருஷத்தில் ஏற வேண்டிய விலை ஒரு வாரத்தில் ஏறி நமக்கு ரொம்ப பெரிய ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஒரு வாரத்தில் ஏறிடுச்சா, ரெண்டு வருஷத்துக்கு ஏற வேண்டிய அமௌண்ட்டு ஒரு வாரத்தில் ஏறிடுச்சா அப்படின்னு நமக்கு ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருக்குது. டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டோட ரேட்டை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அது வந்து ஒன் கிராம் வந்து பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் எட்டு கிராம் வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நாலு கிராம், அதாவது அரை பவுன் வந்து நாற்பத்தி ஆறாயிரரூபா வரையும் வந்துருச்சு. இது வந்து அதாவது twenty two gram carat gold வந்து வாரத்துக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னா நாலாயிரத்தி நானூறுரூவா வரையும். ரொம்ப பெரிய வித்- வித்தியாசம்லாம் இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் வந்து நாலாயிரத்தி எட்நூறுரூவா வரையும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி டூ வந்து நாலாயிரத்தி நானூறுரூவா வரையும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்து ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா. அதுவே டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரரூவா. ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரெண்ட் வந்து பதினோராயிரத்தி அறநூறுரூவா. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.